இது என்ன லாட்டரி சீட் இருக்கு? அது வந்துங்க.
இந்த உண்டியல்ல யாரு லாட்டரி டிக்கெட் போட்டதுன்னு எனக்கு தெரியும்டா. முதல்ல அதை எடுத்து எறிங்க, இல்ல இந்த ஊரையே கொளுத்திடுவேன். எடுங்கடா, எடுத்து எறிங்கடா.
ஐயோ, ஆத்தா வந்துட்டாளே. ஆத்தா, இந்த லாட்டரி சீட் யார் போட்டாங்களுக்கு தெரியாதே.
எனக்கு தெரியும்டா. இதோ நிக்கிறாளே மயில் தோகை, இவதான் அந்த டிக்கெட்டை போட்டது.
ஆமாங்க, பரிசு விழுந்தா அம்பாளுக்கு சேரட்டுமேனு நான் தாங்க போட்டேன்.
நான் அந்த லாட்டரி சீட்டை வாங்கிக்க மாட்டேன். மயில் தோகை சரியில்லை, அவ ஓடுகாலி.
ஆத்தா
டிக்கெட் வரட்டும். அடாய், நான் கற்பு கரசிடா. அவ தொட்ட லாட்டரி சீட்டை நான் தொட மாட்டேன். அவ சீட்டை அவகிட்டே கொடுத்துருங்கடா. குடுங்கடா. அட குடுங்கடா. நான் இருக்கிறதுக்கு முந்தைய மலையா இருந்தேன்டா.
இல்லம்மா மயில் தொகை, ஆத்தா அன்பளிப்பு ஏத்துக்க மாட்டேன்டா. நீ வாங்கிக்கம்மா.
வாங்கிக்கிட்டா ஆத்தா.
வாங்கு.
குத்தம் நடந்துடுத்து, மன்னிச்சுடு. நீதாம்மா இந்த ஊர் ஜனங்களை காப்பாத்தணும்.
கொளுத்துங்கடா சூடத்தை, நான் மலை ஏறணும்.
இந்தாடா சுருளி, கொண்டாடா சூடத்தை.
அவன் சூடமா? ஐயோ,
நானே மகாராணி மகாராணி, இந்த ஊராளும் யுவராஜ மோகினி. நானே மகாராணி மகாராணி.
எப்படி காய நடிப்பு?
அடே பஞ்சவர்ணம், நீ எமகாதக பயடா. ஆத்தா மேல வந்த மாதிரி என்னமா ஆவேசமா நடிச்ச என் பொட்டி. அது கிடக்கட்டும். ஏண்டா பேச்சோட பேச்சா என்ன சொன்ன? மயில் தோகை ஓடுகாலியா? இட்டுச்சிருவேன்.
இந்த கிழவெல்லாம் நம்ப வேணாமா? அதனாலதானே சீட்டு கிடைச்சது.
ஐயோ என் பொட்டி மகனை நீ சிங்கட்டா. அப்புறம் டே பஞ்சவர்ணம், சீட்டுக்கு எப்படா லட்ச ரூபா கொடுப்பாங்க?
அது இருக்கட்டும், முதல்ல ஆயிரத்தி ஒரு ரூபாய் எடு.
ஆயிரத்தி ஒண்ணா? ஐநூத்தி ஒண்ணு தானே பேசுனது.
என்ன விளையாடுறியா? அமாசி கிழமைட்டு இருந்து உண்டியல் எடுத்துட்டு வர்றதுக்கு ஐநூத்தி ஒரு ரூபாய் பேசுனது. நான் எடுத்தேன், நீ தான் மாத்தி கெடுத்துட்ட. அதுக்கு பிறகு சாமி ஆடி சீட்டை வாங்கி கொடுத்ததுக்கு ஐநூறு. ஆக மொத்தம் ஆயிரத்தி ஒரு ரூபாய் எடு.
டேய், அந்த கதையெல்லாம் வேண்டாம். ஐநூத்தி ஒண்ணுக்கு மேல ஒரு பைசா தர மாட்டேன். ஆமா,
இந்த மாதிரி மரியாதை ஆயிரத்தி ஒரு ரூபாய் கொடுத்துரு. இல்ல கோயில் வாசல்ல கூட்டத்தை சேர்த்து இந்த விஷயத்தை சொல்லி சந்தி சிரிக்க வச்சிருவேன். ஜனங்களே, ஜனங்களே!
அடே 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 அட பாவி
பாவியா, உன்னை பிடிச்ச ஆட்டுற ஆவி எடு சாவிய.
மூதேவி.
ஏன் அதுகிட்ட கொடுத்துருக்கியா? இந்த இருக்குது.
குடு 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 குடு, இரு.
குடு குடு குடு, சீக்கிரமா குடு.
பக்கி பக்கி ஏன் பறக்குற? இருந்து தொலை. பா, ஒண்ணு ரெண்டு மூணு நாலு ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து.
ஒரு ரூபாய் ஒரு ரூபாய் ஒரு ரூபாய் ஒரு ரூபாய்.
எதுக்கு வருவா?
ஆயிரத்தி ஒன்னாச்சே குடு.
ஆ, விட மாட்டியே. இந்தா போய் தொலை. போ.
அக்கா நான் போயிட்டு வரேன்.
முள்ளங்கி பத்த மாதிரி ஆயிரத்தி ஒரு ரூபா போச்சே. போனா என்ன, ஐயோ லட்சம் ரூபா வருமே.
இந்த சீட்ல இருக்கிற நம்பருக்கு பரிசு விழுகல, இதுக்கு அடுத்த நம்பருக்கு தான் விழுந்திருக்குது. நேற்றுக்கு தான் பேப்பரை பார்த்தேன்.
என்னடா சொன்ன? ஏண்டா ஏண்டா நிஜமா சொல்ற?
நிஜமா தாக்கா?
அட பாவி பாவி பாவி. ஐயோ ஏண்டா லட்சம் லட்சம் சொல்லி என்ன இப்படி மோசம் பண்ணிட்டியா? நீ நல்லா இருப்பியா? நல்லா இருப்பியா? ஐயோ ஐயோ போச்சே போச்சே. டேய் மரியாதை ஆயிரத்தி ஒண்ணு கொடுத்துற.
ஆ லொட்டு லொசுக்கு கைக்கு வந்து தருவனா?
ஏண்டா இப்படி கொடுக்க மாட்டே?
ஆ தரமாட்டேன் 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 தரமாட்டேன்.
டேய் டேய் அடே கழுத்தை கடிச்சு கொதறி விடுவேன் அப்படியே.
கொஞ்சம் நில்லுங்கண்ணே. இந்தாண்ணே மயில் தொகை காணிக்க ஆயிரத்தி ஒண்ணு.
அடே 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 பாவி. ஐயோ உண்டியல குடு குடு.
ஏய் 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 விடாதே விடாதே விடாத. அண்ணே நீ போன இந்தாண்ணே துண்டு எடுத்துட்டு போன.
ஐயோ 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 அட பாவி. ஐயோ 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 ஆயிரத்தி ஒண்ணு போச்சே போச்சே போச்சே.
ஆயிரத்தி ஒண்ணு போச்சேன். ஊரு நல்ல காரியத்துக்காக உண்டியல் ஏந்தி வந்தா ஒத்த ரூபாயா போடுற, அதுவும் லாட்டரி டிக்கெட்டா போடுற. இப்போ உன் பணம் ஆயிரத்தி ஒரு ரூபாய் நல்ல காரியத்துக்கு போய் சேர்ந்துருச்சு.
அட பாவி, என்ன இப்படி ஏமாத்திட்டியே.
நீ ஊரெல்லாம் ஏமாத்துன, உன்ன நான் ஏமாத்துனேன். ஏமாத்தாதே ஏமாறாதே ஏமாறாதே ஏமாத்தாதே.
இந்தாயா, இதை குடிச்சிட்டு படுத்துக்கோ. என்னைய அப்படி பாக்குற? மீச இந்த எகுறு எகுறுது.
முப்பது வருஷத்துக்கு முந்தி உன் முவர இருந்த லட்சணத்தை நினைச்சேன். பெருங்காயம் வச்ச சொப்பு வாட போகுமா?
ரொம்ப சுருங்கினாலும் நரம்பு சுருங்காத கிழமையா நீ. சிறுமுஷத்துக்கு ஒண்ணும் குறைச்சல் இல்லை.
என்னது
சரி சரி, குடிச்சிட்டு கவலையை கொடு.
கிழவி, இந்த அமாசி கிழவனை இனிமே லேசா நினைக்காத. இந்த கம்பங்கூழு கேப்பங்கூழு அதெல்லாம் இனிமேதான் குடிக்க மாட்டேன். ஆட்டுக்கால் சூப்பு, கோழி சூப்பு, கொத்துக்கறி, கோலா உருண்டை இப்படி பண்ணி போட்டா தான் நான் திம்பேன். இப்போ நான் பணக்காரன். பதவிசா பக்குவமா பார்த்து நடந்துக்க. ஆமா,
தெரியுமே, அர்த்த ராத்திரில கொடை பிடிப்பேன் என்ன?
கொடைய மட்டுமா கூட பொண்ணையும் தான் பிடிப்பேன்.
இம்புட்டு தெம்பு உனக்கு எங்க இருந்தியா வந்தது?
தெம்பு மட்டுமா வந்துச்சு, வாலிபமும் வந்துடுச்சு.
ஐயோ உடியா, தெரியுமே, சின்னதா வந்த உடனே சிலுமிஷத்தை சாஸ்திய ஆரம்பிச்சுட்டேன்.
Echo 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 echo.
அடையம் பொட்டி மகனே,
பாத்தியாக்கா அம்மாச்சி கடை வச்சிருக்கிற உண்டியல் மாதிரியே.
அப்படியே இருக்குடா.
இருபத்தஞ்சு ரூபா எடு.
எதுக்குடா இருபத்தஞ்சு ரூபா?
சொம்பு இருபது ரூபா, பத்து பஞ்சு ரூபா.
ஒப்பன் தன்னான ஈய சொம்பு கடா இருபத்தஞ்சு ரூபா.
இல்லாட்டி விடு.
ரொம்ப தான் கிராக்கி பண்ணிக்குவியே.
ஏ
இருபத்தஞ்சு ரூபா. இந்த இருபத்தஞ்சு ரூபா. இந்த பாரு, இந்த உண்டியல எப்படியாவது அங்க கொண்டு வச்சுட்டு அந்த உண்டியல கொண்டாந்துடுற ராசா.
நில்லுக்கா, இன்னொரு நூறு ரூபாய் தள்ளு.
என்னடா எதுக்குடா நூறு ரூபா?
சில்லறையா மாத்தி உண்டியல போட வேணாமா?
ஏண்டா பொடிக்கல்ல பொறுக்கி போட்டு ரொப்புனா பத்தாதா?
காசு சத்தம் கல்லுல வருமா? அம்மாச்சி கிழவனுக்கு என்ன காது இல்லைன்னு நினைக்கிறியா? உஷாரான ஆளு.
அடே ஒரு பத்து ரூபாய்க்கு நயா பைசா வாங்கி போடுறா.
நீ ஒரு நொய் நோய் கேஸ் ஆள விடு.
ரொம்ப தான் கிராக்கி பண்ணிக்கிறியே.
பின்ன கூட ரெண்டு நோட்டு இருக்கு.
இந்த
அக்கா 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 தான்.
ஆமா
நான் போறேன், நான் சொன்னதெல்லாம் மறந்துடாத. வரட்டா?
போ.
நூத்தி இருபத்தஞ்சு ரூபா போச்சு. போனா என்ன, லட்ச ரூபா வருமே. ஐயோ, அது மட்டும் வந்துருச்சுன்னா வீடும் வாசலும் நகையும் நட்டுமா. ஐயோ, தங்கமும் வைரமும் போட்டுக்கிட்டு மினுக்குவனே. அப்ப என்ன பாக்குறவங்க எல்லாம் பச்சை கிளி முத்துச்சரம் முல்லை கொடி யாரோ.
மாத்த போற உண்டியல் தானே, இருக்கட்டும். அம்மாச்சி கிழமை உடச்சி எண்ணி பார்க்கட்டும். ஐயோ நூறு ரூபா. எதுக்கும் ஒரு அஞ்சு ரூபாய்க்கு சில்லறையா மாத்தி போட்டுருவோம். கோயிலுக்கு போற உண்டியலாச்சே, கணம் பத்தாது, நிறைய போடுவோம். துட்டு நிறைய சேர்ந்துருக்குன்னு சந்தோஷமா உடப்பாக.
மயில் தோகை மயில் தோகை.
அடடே வாங்க தாத்தா, என்ன எல்லாருமா சேர்ந்து என்ன பார்க்க வந்திருக்கீங்க?
உண்டியல பார்த்தா தெரியல, கோவில் திருப்பணி வேலை நடக்குது. அவங்க அவங்க ஏதாச்சும் காணிக்க போடணும்னு பஞ்சாயத்து முடிவு பண்ணிருக்குதே.
நான் என்ன ஒரு பெரிய மனுஷியாட்ட என்ன தேடி வந்திருக்கீங்க? ஏதோ குத்தகையில வர்ற பணம் வாய்க்கும் கைக்கும் தான் எட்டுது. உண்டியல்ல நான் என்னத்து போடுறது?
அப்படி சொல்லிப்புட்டா விட்டுடுவோமா? ஊர்லயே நீ ஒரு முக்கியமான புள்ளி. ஏதோ பொண்ண வைக்கிற இடத்துல பூவையாச்சும் வெய்யி.
பூவைத்தான் தலையில வச்சுக்கிட்டனே,
அப்போ பொண்ண வெய்யி.
பொண்ணத்தான் கழுத்துல நகையா பண்ணி போட்டுக்கிட்டனே.
என்ன நீ கோவில் விவகாரத்துல கோணங்கித்தனம் பேசிக்கிட்டு நிக்கிற? இத பாரு, அஞ்சோ பத்தோ போடாம நாங்க இந்த இடத்த விட்டு அசைய மாட்டோம்.
ஆமா
ஆமா,
அடிங்கோப்புறானே, அஞ்சுக்கும் பத்துக்கு நான் எங்க போவேன்?
ஏதோ முடிஞ்சத போடு.
விடவே மாட்டீங்களா? ஒத்த ரூபா தான் தருவேன், அதுக்கு மேல ஜல்லி காசு கூட என்கிட்ட கிடையாது. நேரங்காலம் தெரியாம தலையை நீட்டிருக்கேன் போவுள்ள. இது என்ன லாட்ரி சீட்டு? மாசா மாசம் ஒத்த ஒத்த ரூபா தண்டம். விழுந்த பாடு இல்ல. இந்த மாசம் மட்டும் விழுகுவா போது உண்டியல்லையாவது போடுவோம். தாத்தா ஒத்த ரூபா துட்டா இல்ல.
ஆத்தா
இது லாட்ரி சீட்டு, வேணும்னா இத போடுறேன். இது மதிப்பு ஒத்த ரூபா தான்.
நோட்டை கேட்டா சீட்டை போடுற.
எதையோ போடுறேனா இல்லையா?
சரி பரவாயில்ல, நாங்க வாரோம்.
வாங்க. ஒத்த ரூபா போச்சு. என்னடா அக்காவை விக்கிற?
அக்கா உனக்கு யோகா அடிச்சிருச்சு.
என்னடா பஞ்சவர்ணம், என்ன சொல்ற?
என்கிட்ட ஒரு ரூபா கொடுத்து லாட்டரி டிக்கெட் வாங்கின இல்ல, அதுக்கு லட்ச ரூபா விழுந்துருச்சு. என்னாச்சு?
லட்ச ரூபாயா?
அட ஆமாக்கா, உனக்கு கொடுத்த லாட்டரி டிக்கெட்டை துண்டு பேப்பர்ல எழுதி வச்சிருக்கிறேன் பாரு, அந்த நம்பரை. நேத்துக்கு புளியம்பட்டிக்கு போயிருந்தேன், அங்க பேப்பரை வாங்கி பார்த்தா இதே நம்பருக்கு லட்ச ரூபா விழுந்திருக்குது.
ஐயோ, நிஜமாவாடா சொல்ற?
அக்கா என்னக்கா நெஞ்ச புடிச்சிட்டு இருக்கிற? ஐயோ டிக்கெட் எடு, சீக்கிரமா கோயிலுக்கு போய் பிள்ளையாருக்கு அர்ச்சனை பண்ணிட்டு வருவோம்.
அட பாவி, செத்த முன்னாடி வந்திருக்க கூடாதாடா. இப்ப தானடா அந்த அம்மாசிக்கெல்லாம் உண்டியல சீட்டை போட்டேன்.
ஐயோ ஐயோ, என்ன காரியம்க்கா செஞ்சுட்ட? லட்ச ரூபாய் கோயிலுக்குள்ள போய் சேர்ந்துரும். வீடு தேடி வந்த அதிர்ஷ்டத்தை விழாவில மிதிச்சிட்டியே.
ஐயோ ஐயோ ஐயோ, லட்ச ரூபா போச்சே, லட்ச ரூபா போச்சே, நான் என்னடா பண்ணுவேன்?
இந்த செவுத்துலயும் தூண்லையும் மாத்தி மாத்தி முட்டிக்க.
அடே பஞ்சவர்ணம், நான் இப்பவே போய் அந்த அம்மாச்சி கிழவனை பார்த்து விவரத்தை சொல்லி சீட்டை வாங்கிட்டு வந்துட்டேன்.
அறிவு இருக்குதா? சீட்டுக்கு லட்ச ரூபா வரும்னு சொன்னா சீட்டு அவன் எடுத்துக்கிடுவான்.
அடே ஆமாண்டா. ஐயோ ஐயோ, எனக்கு மயக்கம் வருதே. ஐயோ தலையை சுத்துதே. மயக்கம் எனது தாயகம், மௌனம் எனது தாய்மொழி.
ஐயோ நிறுத்து, பெரிய சோக பாட்டு தான்.
ஐயோ பஞ்சவர்ணம் பஞ்சவர்ணம், அடே கிழவனுக்கு தெரியாம எப்படியா சீட்டை எடுக்கணும்டா. அடே சொல்லுடா.
அம்மாச்சி கிழவனுக்கு சுருட்டு வாங்கி தரேன்னு சொல்லி குளத்து கரை மேல கூட்டிட்டு வர்றேன். நீ அவன் கழுத்தை நெரிச்சு கொன்னுரு, உண்டியல தூக்கிட்டு நான் ஓடிடுறேன்.
ஏண்டா என்ன கொலை கேஸ்ல மாட்டி விட்டுட்டு நீ சீட்டை எடுத்துட்டு ஓடிடலான்னு பாக்குறியா?
ஐயோ ரெண்டு பேருக்கும் பங்குதான்.
வேண்டாண்டா வேண்டாண்டா, அதெல்லாம் வம்புடா, வேற சொல்லுடா.
வேற
என்னடா?
அம்மாச்சி கிழவன் வச்சிருக்கிற உண்டியல் மாதிரியே நாம ஒரு உண்டியல் தயார் பண்ணணும்.
தயார் பண்ணி
இந்த உண்டியலை கொண்டு போய் அங்க வச்சுட்டு அவங்கிட்ட இருக்கிற அந்த உண்டியலை நாம எடுத்துட்டு வந்துடணும்.
அடே பஞ்சவர்ணம் பஞ்சவர்ணம், நீ மட்டும் அந்த மாதிரி செஞ்சுட்ட உனக்கு நான் முழுசா ஐநூறு ரூபாய் கொடுக்கறேன்டா.
ஆ லொட்டு லொசுக்கு உனக்கு மாத்திரம் லட்சம் ரூபாய், எனக்கு ஐநூறு ரூபாயா? நம்மளால முடியாது.
இல்லடா, ஐநூத்தி ஒன்னா கொடுத்துறேன்.
ஆ இப்ப சொன்னியா அது சரி. நிஜமா தருவியா?
நிஜமா தருவேன்.
சத்தியமா?
சத்தியமா.
நீ இங்கேயே இரு, புது உண்டியல் தயார் பண்ணிட்டு அப்புறம் வரேன்.
இன்ஸ்பெக்டர் சார்,
ஐயோ,
ஏன் சிரிக்கிறீங்க?
இது என்ன கோலம் இது? குளிச்சிட்டு இருந்தவன் அப்படியே வந்துட்டியா?
ஓ, சாரி சாரி. இன்ஸ்பெக்டர் சார் இல்லைங்களா?
அவர் வரதுக்கு கொஞ்சம் நேரம் ஆகும்.
சரி, நான் அப்புறமா வந்து பார்க்குறேன்.
சீக்கிரம் போய் சட்டை போட்டுக்கு போ. நல்ல புள்ளப்பா இது.
அம்மாச்சி, இந்த பாலை உன் கையாலேயே பேரனுக்கு கொடு. தாத்தா தாத்தா, நீங்களும் பாட்டியை சாப்பிட்டு அப்புறம் என்ன கொடுங்க.
என்ன ஒரு மாதிரியா பாக்குறீங்க? மீச வேற இளவட்ட மாதிரி துடிக்குது.
அடி கலவி, கல்யாணத்தன்னைக்கு பார்த்த மாதிரியே இருக்கடி.
மீச நரைச்சாலும் ஆசை நரைக்கல.
போன வருஷம்தான் என் புண்ணியவன் பட்டாளத்து மைனர் கைராசி இலக்கி ஒரு காயா சக்க போடு போட்டுச்சு. விட்டதெல்லாம் புடிச்சேன்.
இந்த வருஷமும் அவனையே பிடிக்க வேண்டியதானே.
போயிட்டானே. விட்டதடி ஆசை விளாம்பழத்து ஓட்டோடன்னு, அதனாலதான் ஒன்ன பிடிச்சேன். பன்னீரு, என் ஆசையில வெந்நீரை ஊத்திடாத.
இத பாரு மயில் தோகை, எப்போ எங்க வெந்நீரை ஊத்தணும் தண்ணீரை ஊத்தணுங்கிறது இந்த பன்னீருக்கு தெரியும். Don't worry.
அப்பா, இது போதும் எனக்கு.
பத்து ரூபா தானே இருக்கு. சரி, ஏலத்தை ஏத்தி விட்டு போவோமே.
மைனர் உட்கார்ந்திருக்க தோரணையை பார்த்தா மாந்தோப்பு என்ன ஏலக்காய் தோப்பையே குத்தகை கெடுக்கலாம் போல இருக்கே. யோ, என்னய்யா பேசாம இருக்கே? ரெண்டாயிரத்தை கேட்டு விட்டாங்க ஐயா. அந்த வெடக்குட்டி என்கிட்ட வீம்புக்கு வர்றா. ஐயோ, ஒரு ஐம்பது ரூபாய் மேல வச்சு அமுக்கு.
எங்க இருந்து அமுக்கிறது? சட்டியில இருந்தா தானே அவப்பையில வரும். என்கிட்ட ஆயிரத்தி ஐம்பதுக்கு மேல ஒரு பைசா கிடையாது.
யோ யோ யோ, கழுத்துல போட்டுக்கிற சங்கிலியை கொடுத்துட்டு போனா நாம அமுக்கலாமே.
ரெண்டாயிரம் மூணு தரம் கோயிலுக்கு சொந்தமான மாந்தோப்பு குத்தகை இந்த வருஷம் ரூபாய் ஐநூறு.
மைனரு ஐநூத்தி ஐம்பது கேப்பமா?
ம்
எழுநூத்தி ஐம்பதுங்க.
அடப்பாவி, அவனை தாண்டா.
யாரக்கா சொல்ற?
என்னடா எடுத்த அடுப்புல விஷம் ஏற மாதிரி ஏத்தி விட்டுட்டான்.
நீ விடாத. அக்கா ஏத்து, அக்கா ஏத்து, அக்கா ஏத்து.
சும்மா இருடா, முடியா முஞ்சி மூதேவி. மைனரு
don't worry.
எட்டு நூறு.
ம்,
எட்டுநூத்தி ஐம்பது.
தலைவரே தொள்ளாயிரம்.
யாருக்குடா கேட்ட?
உனக்கு தாக்கா.
நீ கேட்டீங்கன்னா முந்தையில எழுதி போடுவாங்கடா. நான் ஒருத்தர் இருக்கல, நாங்க அப்ப இல்ல.
சரி,
தொள்ளாயிரம் ரூபாய் ஒன்பது ரூபாய். என்ன மைனரு?
கூட ஒரு ரூபாய் ஏத்தி இருக்கலாம்.
அவசரப்படக்கூடாது.
அதுக்கு மேல ஐம்பது வச்சு கேளு பிள்ளை.
அதுக்கு மேலே ஐம்பது.
தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பது ஒரு தரம். மேல யாராவது கேக்குறீங்களா?
மைனரு
Don't worry. மயில் தொகைக்கா நான் கேட்கிற ஆயிரத்து ஐம்பது.
ஏக்கா ஏக்கா, அவ முகத்தை பாரு.
அதுக்கு மேல கேட்க அவளுக்கு என்ன வக்கு இருக்கு?
ஊருக்குள்ளார இன்னும் யாராரு பாக்கி? சீதாரப்பன் திங்கக்கிழமை வான்னுட்டா, செங்கோடை செவ்வாய்க்கிழமை பாப்போம்டா. இந்த பயல்களை சும்மா விடப்படாது, வசூல் பண்ணியே தீரணும்.
தாத்தா தாத்தா, என்ன நல்லா இருக்கீங்களா?
மயில் தோகை நல்லா இருக்கிறியா? ஆமா, எங்க அத்தி பூத்தா மாதிரி
எல்லாம் உங்களை பார்த்துட்டு போகலான்னு தான்.
நான் என்ன பார்க்கும்படியாவா இருக்கிறேன்?
என்ன அப்படி சொல்றீங்க? பஞ்சத்துல இருந்தப்பதான் பழைய பஞ்சாங்க மாதிரி ஒட்டி போய் கிடந்தீங்க. இப்ப பணம் வந்ததுக்கு அப்புறம் தான் பழ பழன்னு பரங்கி பழ மாட்டோம்ல இருக்கீங்க.
வெளியில போயிடாதீங்க, புது வீட்டுக்கு திஷ்டி கட்டிடுவாங்க.
இவனையோ கூட்டுக்கிட்டு வந்த
அவங்க அடக்கா. அட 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 அட, அந்த வெள்ளி மீசை வெறா மீன் மாதிரி துள்ளுதே.
இது உனக்கு புரியுது, வீட்டுக்குள்ள இருக்கிற அந்த கிழத்துக்கு புரியலையே.
அது எப்பவுமே வீட்டு பச்சளைக்கு வீரியம் கம்மிதாங்க.
இவன் ஒருத்த பச்சலை எச்சலன்னு.
எக்கை
எங்க வந்த?
என் வீட்டை மராமத்து பார்த்து மாத்தி கட்டலாம்னு ஒரு யோசனை. உங்க வீடு புதுசா கட்டின வீடாச்சே, என்ன நீளம் என்ன அகலம், கடைக்கால எங்க வச்சிருக்கிறீங்க?
மாடியில வச்சிருப்பாரு, இல்லன்னா பரணியில வச்சிருப்பாரு.
கல்லாப்பட்டியில வச்சிருக்கிறேன்.
எங்க காட்டுங்க.
சும்மா இருட்டா.
கைய எவ்வளவு கடிச்சது, எல்லா விபரத்தையும் அறிஞ்சிட்டு போலாம் தான் வந்தேன்.
அதுக்கு என்ன, மட்டம் போட்டதுல இருந்து விட்டம் போட்ட வரைக்கும் தம்புடி சுத்தமா கணக்கு வச்சிருக்கிற. வாய வீட்டை சுத்தி காட்டி விவரம் சொல்றேன்.
வாங்க பஞ்சவர்ணா, நீ இங்கேயே இரு, நான் போய் வீட்டை சுத்தி பார்த்துட்டு வந்துடுறேன்.
இதுதான் சமயம். எக்கோய் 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 எக்கோய். நல்ல கனமா இருக்கு. கிழவன் தெரு தெருவா அலைஞ்சிருக்கிறான். எக்கோய் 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 எக்கோய்.
பாத்தியா மயில் தோகை, வீட்டை எப்படி சிக்கன சிக்கனமா கட்டிருக்கிறேன்னு.
தாத்தா கட்டினா கேட்கணுமா? தக தகனுல இருக்கு. நானும் இதே மாதிரிதான் கட்ட போறேன்.
வேலை ஆரம்பிக்கிற நேரத்தை சொல்லு, கடக்கால் போட நானே வாரேன்.
வாங்க.
ஏன்னா இந்த கை ரொம்ப ராசியான கை. கையில போட்டிருந்த மோதிரத்தை காணுமே, மேச மேல வச்சிருந்தேன்.
மேட்டு மேலையா வச்சிருந்தீங்க?
ஆமா. பஞ்சவர்ணம் எடுத்தியா நீ? மறுவாதியா சொல்லு, வைர மோதிரம்.
வைர மோதிரமா?
ஆமாண்டா, என் பேரன் பட்டணத்துல இருந்து வாங்கி வந்தது. நீதான் எடுத்திருக்கணும். உண்மையை சொல்லிடு, இல்ல தோலை உரிச்சுடுவேன்.
ஐயோ, சத்தியமா நான் எடுக்கலங்க.
இம்புட்டு நேரம் நீ தானே இங்க இருந்த?
இல்லங்க, அக்காவும் நீங்களும் வீட்டுக்குள்ள போயிருக்கும் போது இந்த பக்கத்து வீட்டு பங்காரு இங்க வந்தான். இந்த இடத்துலதான் உட்கார்ந்து இருந்தான். மேச மேல கை வச்சுக்கிட்டு இருந்தான். நீங்க வர்ற சத்தத்தை கேட்ட உடனே இந்த வாரண்ட்டு போயிட்டான். அவன் தான் எடுத்திருப்பான்னு நான் நினைக்கிறேன். நான் இருந்த இடத்தை விட்டு நகரல, ஒண்ணுமே செய்யலையே.
ஒண்ணுமே செய்யலையா?
இங்கே தான் அக்கா உட்கார்ந்துட்டு இருக்கிறேன்.
சரி, நீ போய் அந்த பங்காரு பயல கூட்டிக்கிட்டு வா, அவனை நான் கேட்கறேன்.
நீங்களே கேளுங்க அக்கா. இந்த உன் பையன் வரேன்.
ஐயோ, வைர மோதிரம் போச்சே. மயில் தோகை, காலையில கேணியில குளிக்கும் போது ஒருவேளை மோதிரத்தை அங்க வச்சிருப்பேனோ? இது பார்த்துட்டு வரேன்.
சீக்கிரம் சீக்கிரம், பாத்து பாத்து. ஆமா ஆமா, பாத்து, சீக்கிரம் சீக்கிரம்.
ஐயோ ஐயோ, உண்டியல மாத்த முடியாதே. இந்த பக்கத்து விட்டு பங்காரு பையன் வந்து கெடுத்துட்டானே. அவன் மாத்தாட்டி என்ன, நான் மாட்டேன். என்ன லேசா இருக்கு, கிழவனுக்கு யாரு போடுவா?
மயில் தொகை மயில் தொகை, கேணி அந்த மோதிரம் கிடைச்சிடுச்சு. பாவம் பஞ்சவர்ணத்தை நான் சந்தேகப்பட்டேன்.
நல்ல வேளை என் மேல சந்தேகப்படாம விட்டீங்களே. நான் வரட்டுமா? நினைத்ததை நடத்தியே முடிப்பவள் நான் நான் நான்.
உட்கார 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 உட்கார. ஏ கல்லெடுத்து உடடா உடடா. ஏண்டா பஞ்சவர்ணா, என்னடா அம்மாசி கிழமை உண்டியல்ல இருந்து கல்லும் கல்லுமா விழுகுது?
அதானே எனக்கு ஒண்ணும் புரியல. உண்டியல நான் தானே மாத்தி வச்சேன்.
என்னது நீ மாத்தி வச்சியா?
ஆமாக்கா, நீ கிழவன வீட்டை சுத்தி பார்க்க போயிருந்தீங்கல்ல, அப்ப பைக்குள்ள இருந்த உண்டியல் எடுத்து மேச மேல வச்சுட்டு மேச மேல இருந்த அம்மாசி கிழவன் உண்டியல் எடுத்து பைக்குள்ள வச்சேன்.
ஆடா பாவி, ஏண்டா சொல்லிருக்க சொல்லிருக்கப்படாது.
என்ன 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 என்ன
நீ மாத்தலையாக்குன்னு நினைச்சுக்கிட்டு நான் தானடா பையில இருந்த உண்டியல தூக்கி மேசையில வச்சுட்டு மேசையில இருந்த உண்டியல தூக்கி பையில விட்டுக்கிட்டேன்.
உன்னை யார் மாத்த சொன்னா?
என்ன நீ தானடா சொன்ன பக்கத்து விட்டு பங்காரு வந்தா என்னால இருந்த இடத்த விட்டு நகல முடியலன்னு. பங்காரு இருந்ததுனால உன்னால மாத்த முடியலையாக்கு நினைச்சுக்கிட்டு நான் மாத்தினேன்.
நாசமா போச்சு. பங்காரம் வரல கங்காரம் வரல. இந்த கிழவை மோதிரத்தை காணாமனு சொன்னா எங்க பழி நம்ம மேல வந்துட போதோன்னு நினைச்சு பக்கத்து விட்டு பங்காரு வந்தான்னு ஒரு உதார் விட்டேன். உன்னையா நம்ப சொன்னா?
அடப்படா வெறும் பயல, இம்புட்டு கஷ்டப்பட்டு எடுத்துட்டு போன உண்டியலையே திருப்பி எடுத்துட்டு வந்துட்டோமே. ஆமா டேய் பஞ்சவர்ணம், என்னமோ சில்லறை மாத்தி போடணும், இல்லைன்னா அம்மாசி கிழவன் நம்ப மாட்டான் அப்படின்னு சொல்லி நூறு ரூபாய் முழுசா வாங்கிட்டு போனேன். இதெல்லாம் நூறு ரூபாய்க்கு சில்லற, மிச்ச தொண்ணூத்தஞ்சு ரூபாய்ங்க.
அஞ்சு ரூபாய்க்கு மாத்தி போட்டேன். அடாடாடாடா, இந்த மாதிரி உன் வியாபாரமே வேண்டாம். தொண்ணூத்தஞ்சு ரூபாய் தானே, கொண்டாந்து தந்துடுறேன், ஆளை விடு.
அடே அடே வாடா, அடே அடே சீட்டை வாங்கி குடுறா.
பின்ன என்னமோ பெருசா தொண்ணூத்தஞ்சு ரூபாய்க்கு ஒரு மூக்கில் அழுகிறிய. அடுத்த வாரம் அம்மாச்சி கிழமை உண்டியல உடைக்க போறாங்க, அன்னைக்கு உன் கைக்கு சீட்டு வரும்.
ஆ
போதுமா?
போதுண்டா,
அப்புறம் என்ன,
நான் பொறிக்கிறேன், நீ போ.
இந்த அஞ்சு ரூபாய்க்கு கொடுத்தா தான் சீட்டு. லொட்டு லொசுக்கு.
அடைச்சி கழுத பொறிக்க.
பின்ன.